Kanishka Dream Channel நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். என்னுடைய தொழிலாளிகளுள் அதிகம் உற்பத்தி செய்பவனை விட தனது உற்பத்தி பற்றி பெருமைப்படுபவனையே நான் அதிகம் நேசிக்கிறேன், மதிக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னவர் அமெரிக்க தொழிலதிபர் ராக்ஃபெல்லர். இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு அடையிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒருவேளை அது தோல்வியில முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? மனசு உடைஞ்சு போய் உக்காந்துரும். இல்லை, மனசு உடைஞ்சு போய் நம்ம உட்காரவே கூடாது. நான் முயற்சி பண்ணது பெஸ்ட்டு தான், நான் இன்னொரு வாட்டி, அதாவது அடுத்த தடவை நான் நல்ல முயற்சி பண்றேன் அப்படின்னு நம்ம நம்பணும். என்னைக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளை நாம உயர்வா நினைக்கணும். நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன முயற்சிகளை நாம மதிக்க கத்துக்கணும். நாம பெஸ்டா தான் பண்ணியிருக்கோம், நாம தான் இந்த உலகத்துல பெஸ்ட். பெஸ்ட் மட்டும் கிடையாது, பெஸ்ட் ஆஃப் the best. நம்மளை வெளில யாருமே இல்லை அப்படின்ட்டு நம்மளை இந்த உலகத்துல பெஸ்டா நினைக்க ஆரம்பிக்கும் போது நாம எதிர்பார்க்காத பலவிதமான முன்னேற்றங்கள், பலவிதமான வெற்றிகள், பலவிதமான இலக்குகளை அடைய முடியும் அப்படின்ற ஒரு மாரலை ராக்ஃபெல்லர் சொல்லியிருக்கார். யோசிக்கலாமா? என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.